لبيك اللهم لبيك.
إن الحمد لله وحده الصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குர்பான் தொடர்பான சட்டங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், உங்களுடைய இறைச்சிகளோ உங்களுடைய அந்த இரத்தமோ அல்லாஹுவை சென்று அடைவதில்லை, மாறாக உங்களுடைய தக்வா தான் அல்லாஹுவை சென்று அடைகிறது என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அந்த அடிப்படையில் குர்பான் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் அடிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் அறுத்து பலியிடுவதின் மூலமாக நாம் அல்லாஹ்வை வணங்குகின்றோம் என்றும் அவனிடத்தில் நம் நன்மையை எதிர்பார்க்கின்றோம் என்ற எண்ணத்தில் தான் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமே தவிர, பிற மனிதர்களுக்காகவோ அல்லது சமுதாயத்திற்காகவோ நாம் அதை செய்யும் போது அந்த இரத்தத்தாலோ அந்த கரியாலோ அந்த கரி ஏழை மக்களுக்கு சென்று அடைவதாலோ நாம் எந்த நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒரு அடிப்படையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த குர்பான் கொடுக்கப்படக்கூடிய நேரம் என்னவென்று பார்த்தால், பெருநாள் அன்று தொழுகையை முடித்த பிறகு, பெருநாள் தொழுகையை முடித்ததில் இருந்து இந்த அறுத்து பலியிடுவதற்கான நேரம் ஆரம்பமாகிறது. அதற்கு முன்னர் யாராவது அறுத்து பலியிட்டால் அதை அல்லாஹுடைய தூதர் வணக்கம் இல்லை என்று கூறினார்கள். யார் ஒருவர் அப்படி அறுத்து பலியிடுறாரோ அந்த கறியை அவர் சாப்பிட்டுக்கட்டும், அது வணக்கம் அல்ல என்று அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார்கள். அப்ப தொழுகை முடித்ததற்கு பிறகு அந்த நேரத்தில் இருந்து அந்த நாள் முழுவதும், அதுக்கு அடுத்ததாக பிறை 11, 12, 13 ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 3 நாட்கள், இந்த 4 நாட்களிலும் அன்றைய மகரிபுக்கு முந்தைய நேரம் வரை அறுத்து பலியிடக்கூடிய நேரமாகும். இந்த நேரங்களை நாம் குர்பானை அறுத்து பலியிடுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது, அது ஒட்டகமாக இருந்தால் 5 வயது நிரம்பியதாகவும், அதே போல் அது மாடாக இருந்தால் 2 வயது நிரம்பியதாகவும், அது ஆடாக இருந்தால் 1 வயது நிரம்பியதாகவும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அதே போல் இந்த அறுத்து பலியிடக்கூடிய பிராணிகள் முழுமையாக நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியம் உள்ள ஒரு பிராணியாக அந்த பிராணி கட்டாயமாக இருக்க வேண்டும். உடல் நோய்வாயுடைய, பிரச்சனையுடைய, கண் குருடுடைய, இந்த மாதிரியான பிரச்சனையுள்ள ஆடுகளை குர்பான் கொடுப்பதை வெளிப்படையாக, மறைவாக உள்ளதல்ல, வெளிப்படையாக தெரியக்கூடிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அந்த ஆடுகளை குர்பான் கொடுப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள். நாம் ஒரு குர்பானிக்காக இந்த மாதிரி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ வாங்குகின்றோம் என்றால் அது எந்த குறைபாடும் இல்லாததாக பார்த்து கொள்ள வேண்டியது நம் மீது கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தின் மூலமாக நாம் முழு நன்மையை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தந்த வழியின் மூலமாகத்தான் பெற வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لبيك اللهم لبيك.